வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். Hey, hi. This is a documentary featuring how a self-determined NEET aspirant has achieved her dream amidst all the odds. She got herself enrolled in a NEET academy where mobile phones or any other gadgets are banned. Was it then a pure hard work star or a smart work? அவங்க கதையை பார்ப்போமா? அவங்க கிட்டே அதை கேட்போமா? வாங்க பார்க்கலாம் அந்த ஸ்டூடெண்ட்டை.
நான் வந்து 12th standard வந்து 2020லேயே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒன் இயர் வந்து வீட்டில் இருந்து 2021, 2020, 21இல் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறப்ப I got score of 120 for 720. அப்புறமா 2021, 2022ல் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறப்ப I got 520 and got the seat. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி லைக் not well கான்சன்ட்ரேட்டடாக எனக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்ததுனால தான் என்னால் பண்ண முடியல. செகண்ட் டைம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப I went to this academy where there is no distraction, full of like ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஃபீல் ஆகும், லிவ் the moment மாதிரி இருக்கும். லைக் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தியில் பிடிச்சது என்னென்னா லைவ்லியாக இருந்தது. என்னோட SHAKTHI NEET ACADEMY நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய ஸ்டோரி தான். லைக் ஃபஸ்ட் இயரில் நான் 2021 ப்ரிப்பேர் பண்ணும்போது ஹாஃப் வேல நான் கால் பண்ணி இன்ஸ்டியூட்டில் பேசியிருந்தேன். வீட்டில் யாருக்கும் தெரியாது. நான் இன்ஸ்டியூட்டில் பேசும்போது டோல் ஃபோன்ஸ்லாம் அலௌட் இல்லை. அப்போ நான் வீட்டில் கூட இன்ஃபார்ம் பண்ணல, லைக் இப்படி ஒரு இன்ஸ்டியூட்டில் பேசியிருந்தேன் எல்லாமே. ஃபஸ்ட் அந்த டைம் ரிசல்ட் பார்த்துட்டு கண்டிப்பாக என்னால் MOBILE PHONE வச்சுட்டு இந்த மாதிரி படிக்க முடியாதுன்னு நம்பி நெக்ஸ்ட் டைம் நானே தான் சொன்னேன், லைக் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்டில் கேட்டிருந்தேன், நான் இந்த டைம் போய் போனால் ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு நம்பிக்கை இருக்குது, எடுத்துருவேன். Like as a girl I believe like mobile pulled me down.
இன்ஸ்டியூட் போயிட்டு நான் அதுக்கப்புறமா நான் கற்றுக்கிட்டது வந்து like self discipline is more than anything. இங்கே நீட் அகாடமியில் படிக்கிறப்ப வந்து ரொம்ப சுத்தமாக டிஸ்ட்ராக்ஷன்ஸே இருக்காது. அதான் ஃபஸ்ட் பாயிண்ட் எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படுறது. ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கிறப்ப வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாத என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. MOBILE PHONES இல்லாததே எனக்கு வந்து 90% ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் உனக்கு வந்து ரொம்ப டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். லைக் நீங்கள் வந்து மொபைல் எடுத்துகிட்டு நீங்களே ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க, ஒரு மொபைல் எடுத்துலாம் ஈவினிங் போயிட்டு அந்த மொபைல் எடுத்து பார்க்கலாங்கிறப்ப ஒரு சும்மா பார்த்த மாதிரி இருக்கும். லைக் 2 hours ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். நம்ம சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறப்போ like smart phones is very smart thing. ஆனால் அதில் சோஷியல் மீடியா நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஆப்வியஸாக நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க, இங்கே இந்த பிளேஸ் போகணும், அந்த பிளேஸ் போகணும், இந்த மாதிரி நிறைய நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். MOBILE PHONES இல்லாமல் அந்த சோஷியல் மீடியா இல்லாமல் இல்லை லைஃபே நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கம்மி பண்ணிச்சு. லிவ் the மூமெண்ட்டாக இருந்தது. லைக் ரொம்ப லைவ்லியாக இருக்கும். We got plenty of times too. அப்புறம் சன்ரைஸ் அங்கே குட்டி குட்டியாக ஏதாவது ஒன்று ரொம்ப நல்லா நடந்தாலே அது ரொம்ப பெருசாக தெரியும். லைக் சன்ரைஸ் பார்க்குறதுனா we will be like wow, இன்னைக்கு சன் அழகாக இருந்தது, அந்த மாதிரி ரொம்ப ப்ளசண்டாக இருக்கும். இதே வந்து நம்ம வந்து அது வந்து யாராவது ஒரு ஸ்டேட்டஸில் பார்த்துருப்போம் அல்லது லைக் ரீல்ஸில் பார்த்துருப்போம் ஒரு அழகான சன்ரைஸ் வீடியோ. ஆனால் அன்னைக்கு வந்து நம்ம வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்தது. Livelihood very peak at the time. நான் அப்போ தான் லிவ் the moment மாதிரி இருந்தது. அண்ட் that was like திருப்பி விசிட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கிற மூமெண்ட்ஸ் அதெல்லாம். டிஸ்அட்வான்டேஜாக நான் நினச்சது வந்து ஃபேமிலி டைம். லைக் நம்ம ரொம்ப டிஸ்டண்ட்டாக இருக்கிறப்ப ஃபேமிலி ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் ரொம்ப டிப்ரெஸிங்காக அப்பப்போ ஸ்கோர்ஸ் கம்மியாக இருப்ப நம்ம ஃபேமிலி கூட பேசாமல் இருந்தது ரொம்ப டிப்ரெஸிங்காக ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இப்போது இன்டர்நெட்டில் வந்து நிறைய சோர்சஸ் ஆஃப் வீடியோஸ் இருக்குது, நிறைய அனிமேட்டட் வீடியோஸ் இருக்குது. ஒரு குட்டி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாட்டியும் நம்ம லெக்சர்ஸில் நம்ம அந்த அனிமேட்டட் வீடியோஸ் வச்சு இன்னும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, இன்னும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அங்கே இன்ஸ்டியூட்டில் மொபைல் இல்லாதப்போ லைக் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாதது இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாமே தான் இருக்கும். ஒரே மோட் ஆஃப் டீச்சிங்கில் இருந்தது. அது ரெண்டும் நானும் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கிறவங்களும் ஃபீல் பண்ணல. டிஸ்அட்வான்டேஜஸ்னால் இதுதான். ஃபேமிலி டைம் மிஸ் பண்ணுறதும் வந்து எப்படி நான் ஓவர் கம் பண்ணேன்னா, லைக் ஃபோக்கஸ்டாக இருந்தபோது நம்ம ஃபேமிலியை மிஸ் பண்ணுறது கம்மியாகும். இப்போ ஃபோக்கஸ்டாக இருக்கிறப்ப they will be happy too, அந்த மாதிரி நினச்சிட்டு ஃபேமிலி டைம் மிஸ் பண்ணுறதை நான் கம்மி பண்ணேன். அப்புறம் லெக்சர்ஸ் வந்து புரியாத லெக்சர்ஸை வந்து நம்மளுக்கு கொடுக்குற டைமில் ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப அப்போ லைக் அவங்க ரொம்ப லிமிட்டடாக தான் டைம் கொடுக்குறாங்க. அந்த லிமிட்டட் டைமை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்கிறத ரொம்ப கற்றுக்கிட்டேன். அங்கே புரியாத கான்செப்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
A leader is one who knows the way, goes the way, and shows the way. So let's lend our ears to Mr. Arunachalam, Chairman of SHAKTHI NEET ACADEMY, to unfold the secret behind his decision of banning electronic gadgets.
நம்ம ஏன் ஃபோன் அலோவ் பண்ணுறது இல்லை அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், நல்ல மார்க் வாங்கணும். நல்ல மார்க் வாங்கினால் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்துடலாம், ஃபீஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த உழைப்பு தேவைப்படுது. 1995க்கு முன்னாடிலாம் நமக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படிங்கிறது உணர்ந்து நம்ம ஃபீல் பண்ணி நம்ம உழைச்சிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் கிடைக்குதா அப்படின்னா, சில பேருக்கு 4 மணி நேரம் ஃபோனில் போயிடுது, சில பேருக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் போயிடுது. அப்போ இந்த டைம் போக மீதி தான் அவங்களுக்கு ஒரு நாளில் கிடைக்கக்கூடிய டைம். ஸோ என்னோட மாணவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டைம் லாஸ் இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால தான் நம்ம ரெசிடென்ஷியலாக நம்ம கேம்பஸ்லேயே தங்கி படிக்கிறது, ட்ராவல் டைம் மிச்சமாகும், வீட்டுக்கு போகிறது வர்றது வேண்டியதில்லை. Then mobile phone is banned because totally they are free from the mobile phone. They can invest their time in studies. That's the reason. Definitely NEET results அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த mobile phone restriction phenomenal support எங்களுக்கு பண்ணியிருக்கு. நாங்கள் வந்து இப்போ எவ்ரி டைம் ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னா 30 பேர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் MBBS அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சில வருடங்களில் எங்களுக்கு பண்ண முடியல. பட் இது வரைக்கும் நாங்கள் இந்த இன்ஸ்டிடியூட்டை 6 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இப்போ 7வது வருஷம். இந்த 6 வருடங்களில் 4 முறை இந்த 30% சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறத நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷமும் அது மாதிரி மோர் தென் 30% சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இது வந்து ஒரு big success compared to the industry average of 10%. This is a very good percentage. இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த MOBILE PHONE restriction, அதனால் வரக்கூடிய டிசிப்ளின், அதில் கிடைக்கக்கூடிய மைண்ட் கான்சன்ட்ரேஷன், இந்த டைவர்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதனால தான் இது வெற்றிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இந்த MOBILE PHONE restriction இருக்குங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். Thank you.
Every coin has two faces. Similarly, every story too. Here is another student working hard with plenty of distraction. A distracted mind is a powerless mind.
Hello. ஆ, அந்த சீரிஸா? அது நான் இன்னும் பார்க்கவே இல்லையே. நாளைக்கு தான் பார்க்கணும். நீ பார்த்துட்டியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Documentary ஒரு உண்மையான சம்பவத்தை உணர்வு மாறாமல் சொல்கிற ஒரு அற்புதமான கலை. இத்தனை டாபிக் இருந்தும் ஏன் இந்த டாபிக்னு உங்கள் எல்லாருக்கும் தோணும். அந்த கேள்விக்கான பதிலும் உங்ககிட்டயே தான் இருக்குது. யாரோ ஒருத்தருடைய கதையை எடுத்து பண்ணுறதுக்கு ஏன் நம்மளோட கதையை நம்ம ப்ரெசென்ட் பண்ணக்கூடாது? Yes, it is the untold story of every successful NEET aspirant. Thank you.